ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மிதுனம் ராசி பலன். இன்றைய நாள் மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றம் நிறைந்த நாளாக அமையும். மாறுபட்ட அணுகுமுறைகள் உங்கள் செயல்களில் ஒரு புதிய நிலையை உருவாக்கும். பழைய வழிமுறைகளை விலக்கி புதுமையான சிந்தனைகளால் திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். இதன் மூலம் மாற்றமான வாய்ப்புகள் கைகூடும். வீட்டின் தேவைகள் குறித்து அதிகம் கவனம் செலுத்துவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் எதிர்பார்ப்புகள், நலன்கள் ஆகியவற்றை பூர்த்தி செய்வதற்கான முயற்சிகள் நன்கு நிறைவேறும். வீட்டில் அமைதி நிலவும். சுபகாரியம் தொடர்பான திட்டங்கள் திட்டமிடப்படும். அவை சாதகமான முடிவுகளைத் தரும். வெளியூர் பயணங்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயங்களை பெற முடியும். வேலை அல்லது தொழில் தொடர்பான பயணங்களில் புதிய சந்திப்புகள் ஏற்பட்டு வாய்ப்புகள் உருவாகும். அந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் முழுமையாக பயன்படுத்த வேண்டிய நாள் இது. கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் பங்குதாரர்களுடன் நல்ல தொடர்பு வளர்த்து முன்னேற்ற வாய்ப்புகளை அடைவீர்கள். வர்த்தகத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள் லாபகரமாக அமையும். புதிய வாங்குதல்களைப் பற்றியும் விற்பனையை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளும் வெற்றிகரமாக அமையும். தொட்டதோ துலங்கும் போன்று துணிவு நிறைந்த நாள். உங்கள் செயலில் தெளிவு, மனதில் உறுதியிருக்கும். பக்கவாட்டான ஆலோசனைகளை நம்புவதற்கும் நேரம் இல்லை. திடமான முடிவுகள், திட்டமிடல் மற்றும் நேர்மையான செயல்பாடுகள் இன்று உங்களை உயர்த்தும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் வாய்ப்புகள் உண்டாகும். திருவாதிரை முயற்சிகள் கைகூடும். புனர்பூசம் லாபகரமான நாள்.